முனவர் பாஷா, என்ன எப்படி பார்க்குறீங்க? இந்த ஏற்கனவே நீங்கள் ரொம்ப ஆழமாக சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயத்தை இன்னைக்கு திருப்பி திரு o panneerselvam மறுபடியும் பேசுகிறாரு, திரு டிடிவி தினகரனும் அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் நடைமுறை சாத்தியமா முதல்ல?
சார், அதாவது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. உண்மையிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து 1972 கட்சியை ஆரம்பித்தார். திண்டுக்கல் இடைத்தேர்தலை சந்தித்தார். தேர்தல் களத்திலே வெற்றியை பெற்று அதிமுக என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் என்பதை நிரூபித்து காட்டினார். அதை போலவே புரட்சி தலைவி ஜெயலலிதாவை பொறுத்தவரை சேவல் இரட்டைப்புறா என்ற சின்னங்களிலே போட்டியிட்ட போது 28 சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெறச் செய்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது புரட்சி தலைவி ஜெயலலிதா தலைமையில் இருக்கின்ற அதிமுக தான் என்பதை நிரூபித்து காட்டினார்.
ம் ஓகே.
இன்றைக்கு புரட்சி தலைவி ஒப்படைத்து சென்ற ஆட்சியை எடப்பாடியார் தொடர்ந்து தக்க வைப்பார்.
ம் ம்
100 ஆண்டு காலம் இந்த கட்சி ஆட்சி இருக்கும் என்று ஜெயலலிதா அம்மையார் இறப்பதற்கு முன்னர் சொன்னார்.
சொன்னாங்க. ஆமாம்.
அதை 4.5 ஆண்டுகளிலேயே இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை எடப்பாடியாருடைய தலைமை உருவாக்கியதற்கு பின்னால் அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்கள் எல்லாம்
ம் இல்லை, அப்படியே பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபேக்சுவலாக நம்ம பேசணும். திரு edappadipalanisamy, o panneerselvam ரெண்டு பேரும் இணைந்த தலைமை தான் 2021 தேர்தலை சந்தித்தது.
அதான் இல்லை, அதான் தோல்வியை சந்தித்ததற்கு பின்னால் பிரிந்திருக்கின்ற இல்லை EPS OPS எல்லாரும் சேர்ந்து தோல்வியை தழுவியதற்கு பின்னால், ஆமா, தோல்வியை தழுவியதற்கு பின்னால் அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை எல்லாம் ஒன்றிருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அதிமுகவில் இருக்கின்ற அடிமட்ட தொண்டர்களுக்கு உளப்பூர்வமாக வந்திருக்கிறது.
அப்புறம் ஏன் அதுக்கு தனியாக EPS பொறுப்புங்கிறீங்க? சரி, அவர் முதலமைச்சராக இருந்தாருங்கிறதுனால நீங்கள் அதை சொல்கிறீங்க. சரி
உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எஸ்டி சோமசுந்தரத்தை கட்சியை விட்டு நீக்கினார். ஆனால் அதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் எஸ்டி சோமசுந்தரத்தை மீண்டும் இயக்கத்திற்குள்ளே இணைத்து கொண்டு அவருடைய பணியும் அதிமுகவுக்கு தேவை என்று செய்தார்.
சரி.
அதை போலவே புரட்சி தலைவி ஜெயலலிதா மரியாதைக்குரிய ஆர்.எம். வீரப்பன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கின ஜெயலலிதா அம்மையார் மீண்டும் கட்சியிலே இணைத்து கொண்டு அதிமுக என்பது ஒரு குடும்பம், எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும், தீய சக்தி திமுகவை ஒழிப்பதுதான் நம்முடைய நோக்கம் என்ற அடிப்படையிலே அவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்தார். அதை போல எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் அதிமுக ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் எல்லோரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவருக்கு உருவாக்கி தருவதற்கு எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள்.
இல்லை, பிரச்சனை என்னன்னா எல்லோரையும் ஒருங்கிணைக்கிறதுல பிரச்சனை இல்லை. கூட்டணிகளை எல்லாம் இப்படி தான் அமைக்கணும்னு கண்டிஷன்ஸ் போட்டால் எப்படி ஒருங்கிணைக்கிறது? ஒரு கட்சிக்கு எது நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு முடிவை பொதுச்செயலாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் சொல்றதன் அடிப்படையில் எடுக்கிறாரு.
சார், நீங்க வந்து
நீண்ட கால செயல் திட்டம், ஒரு கட்சி சர்வைவல் முக்கியம், நீண்ட காலமாக இருக்க வேண்டியது அவசியம், தேர்தல் சந்தை, இந்த ரெண்டும் இருக்கு. அப்போ நீங்கள் வந்து வரும்போதே நம்ம பாஜகவோடு சேர்ந்து போனாதான் வெற்றி பெற முடியும்னு ஒரு, ஆமாம், அந்த கண்டிஷன்ஸ் வச்சா எப்படி சார் கன்சிடர் பண்ணுவாங்க?
சார், நான் என்ன சொல்றேன், இல்லை நீங்க வந்து முதல்ல எப்படி நீங்க சேர்த்துக்கிட்டீங்க? யார் சொல்லி OPS சேர்த்து அவரை துணை முதலமைச்சர் ஆக்குனீங்க?
அன்னைக்கு. அப்பவே சொல்ல வேண்டியது தானே, நாங்கள் சேர மாட்டோம்னா தர்ம யுத்தம் நடத்துறாரு OPS. அவரை இணைத்து கொண்டு அன்றைக்கு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்க.
சார் அன்னைக்கான வியூகம்
ஆமா, இப்போ அதே மாதிரி புரட்சி தலைவி ஜெயலலிதா 96ல தோற்றதுக்கு பிறகு 2001 அவர் வந்து பெருசா கௌரவம்லாம் பார்க்கல, எல்லாரையும் போய் சந்திச்சாங்க.
இல்லை, எல்லாரையும் போய் சந்திச்சாங்க, பேசினாரு, ரைட்டு,
ஏன்னா திமுகவை ஆட்சியை விட்டு இறக்கணும், மீண்டும் அம்மா ஆட்சிக்கு வரணும்.
சரி, ம்,
அதே போல அதிமுக தொண்டர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு இருக்கின்ற பொழுது எல்லோரையும் ஒருங்கிணைத்து நீங்க உங்க கண்டிஷனை சொல்லுங்க, பாஜகவோட சேர போறதில்ல, அதுக்கு ஒத்துக்குனா வாங்கன்னு பேசுங்க அவங்க கிட்ட.
ஆமாம்,
நீங்க வந்து முதல்ல ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சி எடுப்பவர்கள் 6 அமைச்சர்கள் போய் பார்த்து எடப்பாடியார, அதுல sengottaiyan உம் ஒருத்தர், பிரிந்திருக்கின்றவர்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்ததற்கு பின்னால் அவர் புறக்கணிக்கப்படுவதாக அவர் எண்ணுகிறார்.
ம்.
sengottaiyan ஐ பொறுத்தவரை
ஓ, அந்த சந்திப்புக்கு பிறகு இந்த எண்ணம் வருதுங்கிறீங்க.
பிறகுதானே இந்த அவர் ஒதுக்கப்பட ஆரம்பிக்கிறாரு. அவருடைய ஒதுக்கப்படுவது
இல்லை, ஒதுக்கப்படவே இல்லையே, அப்படி எங்கே ஒதுக்கப்பட்டாருங்கிறத அங்கே கேட்குறாங்க.
சார், நான் என்ன சொல்றேன், அவரு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அமுல்படுத்தப்பட்டதுக்காக விவசாயிகள் மாநாடு நடத்துறாங்க.
சரி சரி
யாரை கூப்பிட்டு? எதிர்கட்சி தலைவரை. எதிர்கட்சி தலைவர் எந்த கட்சியினுடைய தலைவர்? அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர்.
சரி,
அவரை அழைக்கும் போது அவர் வந்து கண்டிஷன் போடலாம், என்னுடைய தலைவர்கள்
போட கட்டாயம் போடலாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, நிச்சயமா.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவருடைய படம் நீங்க கண்டிப்பா போட்டாதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்,
உங்களை தான் பாராட்ட போறாங்க. ஆனா அந்த திட்டத்தை தொடக்கி வைத்தவர் புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா தான். ஆரம்ப கட்டம் அவங்க தான் நிதி ஒதுக்கி அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க.
சரி, ஆமாம்,
அதனால அவங்க படத்தை போடுறதுல விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் வரப்போறதில்லை.
சரி, ம்.
அதைத்தான் sengottaiyan கேட்கிறார். எனக்கு வந்து
இல்லை சார், அது கேட்டார் சார். இப்போ நீங்கள் 6 பேர் போய் முறையிட்டா சொன்னாங்க, அதை அவர் கேட்கல. அதுக்கு பிறகு அவரை வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அவர் ஃபீல் பண்ணாங்களே.
ஆமா சார்,
அதில் ஏன் ஒருத்தர் sengottaiyan ஐ மட்டுமா ஒதுக்குவாங்க? 6 பேருக்கும் அந்த எண்ணம் வரலையா?
ஒவ்வொருத்தருக்கு தான் சார் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரையும் ஒதுக்க ஆரம்பிப்பாங்க. அவங்கவுங்களுக்கு வரும்போது தானே சார் தெரியும். இன்னைக்கு வந்து அத்திக்கடவு அவிநாசி வந்து கொங்கு மண்டலத்தில் அது நடக்குது. அதுவும் அந்த அந்த பகுதியில் நடக்கும்போது அவர் புறக்கணிக்கப்படுறார், கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்.
எஸ், ம் ம்,
அதனால வந்து அவர் வந்து தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறாரு.
ஓகே. அதுதான் இப்போ தமிழ்மணி அவர்கள் முதல்ல தொடக்க சுற்றிலே கேட்டார். பிரச்சனை நீங்கள் ஒதுக்கப்படுறதுன்னு நினச்சிங்களா, அல்லது எம்ஜிஆர் அல்லது ஜெயலலிதா அவர்களுடைய படம் போடலங்கிறது பிரச்சனையா?
சார், நான் என்ன சொல்றேன், எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் போடலன்றது அவருடைய உள்ளத்தில் இருக்கின்ற ரத்தத்தில் கலந்த உணர்வு அது. ஏன்னா அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டவர்.
சரி சரி,
அவரே சொல்றாரு, பொதுக்குழு கூட்டத்தை நடத்த சொன்னாரு, நான் அதுக்கு என்ன பொருளாளராக போட்டாரு.
ஓகே, சரி, ஓகே
அதனால அவரை பொறுத்தவரை
ஓகே.
மதுரை டங்ஷனுக்கு வந்து முதலமைச்சர் போனார்ல, அதுல வந்து கட்சி தலைவர்கள் பேர் இதெல்லாம் புகைப்படம் போட்டாங்களா?
அதிமுக மீண்டும் யாரு
மதுரைக்கு டங்ஷனுக்கு பாராட்டு விழா வச்சாங்களா சார் மாண்புமிகு முதலமைச்சர்?
சார்? நீங்க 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 வந்து நான் என்ன சொல்றேன்,
சார் ரெண்டு ஒண்ணுதான் சார், ரெண்டு பேரும் முதலமைச்சர் தான்.
இல்ல இல்ல இல்ல, நான் பதில்
இல்ல நான் என்ன இல்ல
ரெண்டு பேரும் முதலமைச்சர் தான் சார்.
முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அப்படி.
நீங்க எதிர்கட்சி தலைவர் சார், நீங்க முதலமைச்சர் இல்ல, நீங்க எதிர்கட்சி தலைவர்.
அப்புறம் ரெண்டு பேருமே ஆமா கரெக்ட்,
உங்களை அழைக்கிறாங்க, நீங்க என்ன சொல்லணும்?
முன்னாள் முதலமைச்சர் அவர் தான் இதை சாத்தியப்படுத்தினாரு.
உங்களுக்கு யார் சார் சார் உங்களுக்கு யார் சார் தலைவர்?
அப்புறம்
புரட்சி தலைவியும் புரட்சி தலைவரும் தான். அவங்க படம் போடணும்னு சொல்றதுக்கு உணர்வால் உங்களுக்கு வரலையே. இது சொன்ன இது இல்ல இல்ல இது அதிமுக இல்ல சார், விவசாயிகள் சார்
அதிமுக விழா இல்ல. திரு முனைவர் பாட்ஷா சார் தெளிவா
வரேன் வரேன்,
சார் அதிமுக
புரிஞ்சுக்கணும்.
அடுத்த சுற்றுல பேசலாம்.
இல்ல, விவசாயிகள் விழாவா இருந்தாலும்
டாக்டர் பேசிட்டு வரேன். ஓகே ஓகே,
அதிமுக விழா அல்ல,
உங்களை அழைத்தால் எம்ஜிஆர் உடைய படமும் ஜெயலலிதா இல்ல இல்ல அது மட்டும் இல்ல சார்,
சரி, வரேன் வரேன். ஓகே ரைட். இல்லை இல்லை, டாக்டர் சுமந்த் கேட்டு நான் வரேன். ஓகே ஓகே,
விவசாயிகள் கூட்டமைப்பு, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், sengottaiyan இது சொன்னதுக்கு பிறகுதான் டிபிலேயே நீங்க எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் எடப்பாடி போய் வைக்கிறாரு அவருடைய டிபிலேயே. இதுக்கு முன்னாடி கிடையாது.
அது எனக்கு தெரியாது, நீங்க தான் சொல்லணும்.
உங்களுக்கு என்ன கவலை?
இல்ல இல்ல ஏங்க நீங்க
சரி,
உங்களுக்கு என்ன அவ்வளவு கவலை?
எம்ஜிஆர் நீங்க எப்படி சார் நீங்க
வாட்ஸ்அப்ல சொல்றீங்க இல்லை? டிபினா வாட்ஸ்அப்ல சொல்றீங்களா, ட்விட்டர்ல
சார் சார்
வாட்ஸ்அப்ல அவர்
சொல்றீங்களா, Facebook?
இல்ல இல்ல
ஓகே, சரி சரி
எல்லாத்துலயுமே அவருடைய
இதெல்லாம்.
அதாவது
டிபில இன்னைக்கு
சரி, நான் வரேன்
அதான் இல்ல சார், இல்ல
வருது.
வரேன் சார். சுமந்த், டாக்டர் சுமந்த் பேசிட்டு வரேன்.
இல்ல இல்ல அவர் முனைவர் ஆரம்பிச்சார்.
ஒரு நிமிஷம் இருக்கு, ஒரு நிமிஷம். இல்லை இல்லை, முதல் கட்ட கருத்து கேட்டு புகழேந்தி சார், நான் சொல்றேன், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
இல்ல இல்ல ஒருத்தர் தான் இருப்பாரு.
எல்லாருக்குமான வாய்ப்பை கொடுக்கணும் சார். முதல்ல ஜனநாயகம் அதுதான் சார், ஜனநாயகம் அதுதான்.
சரி போங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வரேன். எஸ் டாக்டர் சுமந்த், இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த அடிப்படையில் நம்ம sengottaiyan அவர்கள், அதே போல் அதுக்கு rb udhayakumar அவர்கள் கொடுத்தது, செல்லூர் ராஜு பேசியது, இதெல்லாம் தான் பேசிட்டு இருக்கோம். இது ஒரு உரசல் இருக்கு அப்படின்னு பார்க்கணுமா, அல்லது விரிசலுக்கான தொடக்க புள்ளியா, அல்ல எதுவுமே இல்லை ஜனநாயகப்படி நடக்கிற ஒரு கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் அப்படின்னு பார்க்கணுமா? எப்படி பார்க்குறீங்க நீங்க?
இல்லை, இது வந்து நிச்சயமாக ஒரு விரிசலினுடைய துவக்கம். அது துவக்கமா இல்ல துவக்கத்தை தாண்டி போயிடுச்சா அப்படிங்கிறது அடுத்த சில நாட்களில் தெரிய வரும். அடிப்படையாக இந்த பிரச்சனை வந்து பப்ளிக் டொமைன்ல வந்துருச்சு. இந்த பப்ளிக் டொமைன்ல வராமல் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்கும் அது உட்கட்சி பிரச்சனை, அவங்களுக்குள்ள பேசிப்பாங்க. அந்த மாதிரி 1000 விஷயம் இருக்கும். ஸோ இது ஒரு வாட்டி திரு sengottaiyan பேசல, ரெண்டு வாட்டி பேசல, மூணு வாட்டி பேசல, இன்னைக்கு நாலாவது வாட்டி அதை பத்தியே கிட்டத்தட்ட அந்த அவருடைய ஸ்பீச்சினுடைய வந்து அவர் அந்த தோரணைங்கிறதே மாறிக்கிட்டு தான் இருக்கு நிச்சயமா. ஸோ நிச்சயமா அவர் வந்து ஒரு மூத்த தலைவர்.